ஹாய், இப்போ வந்து வெளியே கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இப்போ ஆத்யா வந்து ஸ்கூலில் இருக்கான். அவனை போய் பிக் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புற மாதிரி தான் பிளான். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் க்ளோஸ் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். ஜன்னலெல்லாம் க்ளீன் க்ளோஸ் பண்ணியாச்சு. கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. ஸோ இதெல்லாம் இன்னும் காயலை, காஞ்சதான் எடுத்து வைக்கணும். போயிட்டு வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ போய் ஆத்யாவை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ பேக் வந்து இது என்னோடய பேக்கு, இது ஆத்யாக்கும் எனக்கும் சேர்த்து, அப்புறம் அவங்க டேடிக்கு அங்கே பேக் ரெடியாக இருக்குது. Water bottle. So பால் கொஞ்சம் வந்து மிச்சமாயிடுச்சு. அது வந்து கீழே குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்தா அவங்க குடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்கிங் வேலை இருந்து அதை பேக் பண்ணி ஷிப் பண்ணணும். ஸோ அது ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான். ஸோ இது வந்து கொஞ்சம் டஸ்ட்பின், நம்மளோட இன்ஸ்டாமார்ட்டு க கவரில் நமக்கு டஸ்ட்பின் ஆயிடுச்சு. ஸோ அதனால் டஸ்ட்பினுக்கு அப்படியே போட்டு வச்சுட்டேன். கீழே கொண்டு போய் வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். பேக் எல்லாம் ரெடி.
கிளம்பியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும். மேலே பேக் பண்ணும்போது சரி,
என்ன பேக்? அந்த சின்ன சின்ன பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம்.
நான் கஷ்டம்லாம் சொல்லலை, தூக்கிட்டு போகிறது என் வேலை.
ம் ஓகே, சரி போகலாம்.
முக்கியமான பார்சல் ஒரு இடத்துல இருக்கு, அதை போய் பிக்கப் பண்ணிட்டு போகணும்.
அவனுக்கு இன்னும் தெரிய கூட தெரியாது. சரி, நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். ம்
எங்கே போகிறோம்?
அப்படி இல்லை, அவனுக்கு தெரியாதுல்ல. இப்போ நீ எங்க
இல்லை, அவனுக்கு ஓரளவுக்கு தெரியும். எங்கடா போகிறோம்?
பீச்
போடா, அந்த ஊரில் பீச்சே கிடையாதுடா.
போலாமா? ரெடி?
சொல்லுங்க சார், என்ன பண்ணுவீங்க?
ஃப்ரைடே சாட்
ம்
நான் வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி எங்கேயாச்சும் பீச்சுக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு எல்லாமே போய் இங்கே வந்து அங்கே வந்து அங்கே போய் இங்கே போய் அது எல்லாமே சாப்பிட்டு.
அப்படி இல்லை, இப்போ எங்க கிட்ட சொன்னல, என்ன சொன்ன?
ஃப்ரைடே ஆன
ஃப்ரைடே ஆனா எங்கேயோ சொன்னி, அதை சொல்லு.
ஃப்ரைடே நாங்கள் இண்டி பீச் போகிறோமே,
ஹிந்தி
ஹிந்தி
சி இண்டி பார்க் போகிறோமே.
ஹிந்தி பார்க் அது எங்க இருக்கு?
ஹிந்தி இல்லடா, கிண்டி
கிண்டி பார்க்கா?
ஆ கிண்டி பார்க்,
கிண்டி பார்க்
ஹிந்தி பார்க் போகிறோம்.
அது பேர் இண்டி பார்க்குன்னு சொல்லிட்டேன்.
அங்க பாரு,
சரி, பெட் ரெடி பண்ணி தரேன் உனக்கு. முடியும்.
படுத்துக்கோ. ஏன்டா அப்படி பண்ற செல்லம்?
அது ஏன்று பட்டு
அங்கே பார் பெயிண்ட்டு.
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சான், ஸோ அதனால தூங்க போறாரு சார்.
நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஒன் மந்த் இல்லை இல்லை ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்த் டேவா ப்ரெக்னென்ட் ஆகிட்டியா? ஆ ஓகே. அப்பத்துலேருந்தே எல்லா பிளானிங்குமே மூணு பேரை பேஸ் பண்ணி தான். எந்த ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன ஷார்ட் ட்ரிப்பாக இருந்தாலும், இப்போ இவங்க வீட்டுக்கு வரனாலே எனக்கு அந்த ட்ரிப்பு தான். அதுவே கூட இப்போ இவனை பேஸ் பண்ணி தான் மூவ் பண்ணணும். அதில் ஒரு வந்து ஒரு ஃப்ரீடம் இருந்தது அப்போல்லாம். ஸ்கூல் இல்லாதது, அவன் வயிற்றுல இருக்கும் போதேலேருந்தே அவனை கால்குலேட் பண்ணுவோம். இன்னொரு இன்னொருத்தனும் இருக்கான் கூட, இவனும் இருக்கான், அவன் கூட நிறைய பேசுவான். அவனை குலு குலுன்னு தான் கூப்பிடுவேன். அப்புறம் இன்னொரு பேர் சொல்லுவேன், அது சொன்னால் அவன் திட்டுவான், அது சொல்லலை. ஸோ அப்போத்துலேருந்தே மூணு பேரும் தான் கால்குலேட் பண்ணுவோமா.
இப்போ வந்து ஸ்கூல் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுலேருந்து அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஒன்று வெளில போனால் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. அதுவும் ஃப்ரைடே ஹாலிடேவாக இருந்தால் மட்டும்தான் வெளியில் ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ண முடியும். சண்டேவும் ரொம்ப லேட் நைட் எங்கேயும் சுற்ற முடியாது. சுற்றினா அடுத்த நாள் மண்டே அவன் ரொம்ப அப்படியே டயர்டாக ஸ்கூலுக்கு போவான். ஸோ இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவீங்க. பசங்களுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு நாள் வேர்த்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதே ஹோப்பில் தான் ட்ராவல் பண்ணிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
திருநூறு தான் இருக்கிற
நீ தான் பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசைப்படுறியே.
ஆச்சி
தூங்குறான். திடீர்னு என்ன மழை பெய்யுதுன்னு தெரியல. இந்த கிளைமேட்டுக்கு பஜ்ஜி சாப்பிட்டா செம்மையா தான் இருக்கும்.
பஜ்ஜி எங்கே இருக்கு?
அப்புறம் பஜ்ஜி பிளஸ் ஃபில்டர் காஃபி.
இங்கே கண்டிப்பாக ஃபில்டர் காஃபி நல்லா இருக்கு.
ஆ
டாட்டா.
பட்டு அங்க தெரியுதா ரெயின்போ? அந்த சைடு பாரு, அந்த சைடு பாரு, தெரியுதா பாவி ரெயின்போ?
எனக்கா யாருமே கூப்பிடல, எனக்கு ஒன்றும் தெரில.
ஆ அது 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 அது
ஆ அப்படியா? ஆ உனக்கு என்ன நாலேஜ்
ஆ நல்லா இருக்குல்ல லைட்டை போட்டு.
நமக்கு நல்லா இருக்கு.
புது ரோடா இல்ல பழைய ரோடா?
ரோடு பழசு, பல்பு புதுசு.
பல்பு புதுசு.
ஓகேவா?
என் ஸ்ட்ரீட் லைட் இருக்கு பாரு கைஸ், ரொம்ப டார்க்கா இருக்கும்.
ஓகேவா? ஆ இவ்வளோ டார்க்கா இருக்கு. லைட் போடு.
லைட் ஆஃப் பண்ணு.
ஆமாம், பெட்ரூம் சுவிட்சு லைட் ஆஃப் பண்ண லைட் ஆன் பண்ணு. வேற இரு. ம்
ஜாலியா
பால் பவுடர்
பால் பவுடர் பைத்தியம்ஸ்.
ரெண்டு பாருங்களேன்.
அட்லாஸ்ட் ரீச் ஆயாச்சு. செம்ம டயர்டாக இருக்கும். இதுதான் இவரோட ஸ்டேரிங்.
இப்பதான் நான் தூங்கிட்டு வந்தேன்.
இவர் நல்லா தூங்கிட்டாரு, பட் நாங்கள் தூங்கலை. நான் பாதி தூரம், ராகுல் பாதி தூரம்னு மாற்றி மாற்றி ஓட்டினோம். ஸோ பயங்கர டயர்டாக இருக்கு.
இங்க ரெண்டும் பிளாக், இங்க ரெண்டு ஸ்லிப்பர் வச்சுக்கலாம். நான் ஸ்லிப்பர் எடுக்கிறேன்.
சரி வைங்க வைங்க கிளிப்பர்.
என்ன
ஸோ இதுதான் ரெஸ்ட் ரூம் நினைக்கிறேன்.
சூப்பரா photo.
This is bed.
Ah, look at this. Hey, look at this. அக்கா, நம்மளுக்கே அழகா ஒரு போட்டோ தந்திருக்காங்க.
ஆமாம், அழகா இருக்கு.
எனக்கு பிடிச்சது பீகாக்.
அது என்னது சொல்லு? எஸ், பீகாக் பெட். இதெல்லாம் என்னன்னு சொல்லு. ஆ பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு.
தூங்குவியா? எங்களை தூங்க விடுவியா இன்னைக்கு?
வா, இங்க ரெஸ்ட் மட்டும் போல.
சரி போயிட்டு வா, போயிட்டு வா.
Good morning.
Good morning.
என்னடா இது வரல?
So time இப்போ வந்து five forty five. So ready ஆயிடுச்சு. ஸோ காலையிலேயே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
வந்துச்சுமா, மா வந்துச்சு.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா. ஸோ கிளம்பிட்டே இருக்கோம். சாமி பார்க்க போகலாமா? ஸோ இதுதான் என்னோட அவுட்ஃபிட். அது அது இது எப்படி இருக்குது சொல்லுங்கள். போகலாமா? டாடி இன்னும் ரெடி ஆகலை. எங்களுக்கு முன்னாடிலாம் எழுந்துட்டு சார் இன்னும் ரெடி ஆகலை.
டைம் கரெக்டாக ஃபைவ் ஃபிஃப்டி டூ கிளம்பியாச்சு.
ஃபைவ்.
பாவம் அவங்க ரெண்டு பேரும் எழுப்பி லேட்டாக தான் வந்தோம். பட் இவ்வளோ ஏர்லியாக பார்த்துட்டா பெஸ்ட்டு, அதுக்கப்புறம் மற்றது பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஓகே பாய், சாமி பார்க்க போகலாம்.
ஓகே, என்னன்னா கோவில் மேலே ஃபோன்லாம் அலோட் கிடையாதான். ஸோ அதனால் நான் வந்து ஃபோனை வந்து இங்கேயே வச்சுட்டு போகிறேன். நான் வந்து உங்களுக்கு கிட்ட பேசுகிறேன்.
ஏய் கீழே தண்ணி இருக்கா? அவங்க கீழே தண்ணி இருக்குமா? ஓகே, ஆஸ் பர் ரிசப்ஷனிஸ்ட் வந்து உள்ளே ஃபோன் அலௌடு இல்லை. ஸோ ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது, இங்கேயே வச்சுட்டு போகிறோம். சாமி பார்த்துட்டு வந்து எப்படி இருந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறோம்.
ம் ஓகே,
சரி டாட்டா.
தாத்தா
சுப்பிரபாதம் மாதிரியே அது ஒரு சாமி.
இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ டிவைன் ஃபோர்ட் இது பேர். நல்லா தான் இருக்குது ஸ்டே. என்னவாவே இப்போ வந்து பக்கிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ரொம்ப தூரமாக.
இந்த சைக்கிள் அங்கிளா
ஃபோர் மினிட்ஸ் வாக் தான், போயிடலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் நடப்பீங்களா?
சரி வா போகலாம், நடந்தே போயிடலாம்.
ஆ
போகலாமா? போ, டாடி கை பிடிச்சிக்கோ. ஸோ பக்கி வரும் நாங்கள், அது டைம் ஆகும் போல இருக்குது. அப்படி நடந்தே போயிட்டு.
இந்த சைடு தான் க்ளோசஸ், இந்த சைடு தான் க்ளோசஸ்.
எந்த க்ளோஸ்?
எப்படி போயிடலாம்?
இந்த சைடு போகணுமா?
ஏன் கையை பிடிக்கிற யாராச்சும்?
ஓகே.
ம்
ஓ, பீகாக் சவுண்டு கேட்குதா, அதனால நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
ப்ளூ கலர்ல
அது வந்து ஸ்டோன் மாதிரி பெயிண்ட் பண்ணிருக்காங்க.
கேட்டுச்சா?
சவுண்டு தான் கேட்டுச்சு, ஆளங்க.
சவுண்டு கேட்டுட்டு ஆளே காணும்.
ஆ சொல்லு.
எங்கேயாச்சும் ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு போல.
அவர் ஆஃபீஸ் போயிட்டாராம். பீகாக் ஆஃபீஸ் போயிருக்கார்.
ஆமா, ஆஃபீஸுக்கு அது சாப்பாடு தான் முக்கியமா.
ஆஃபீஸ் போய் என்ன சாப்பிடணும்?
அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனால் லாக்கர் இருந்தது. ஸோ ஃபோனெல்லாம் வச்சுட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பித்தோம். யானை பாதையில் தான் போனோம். ஆதியாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் தான் எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பதிக்கு போன ஃபீலிங் தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நடந்து போய் கூண்டில் உட்காந்து அதுக்கப்புறம் சாமியை ஒரு டென் செகண்ட்ஸ் தான் பார்த்துருப்போம். அதுவே கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. வெளியே வந்து திரும்பவும் பக்கிலேயே ஏறி திரும்பவும் ரூமுக்கு போயிட்டு இருந்தோம். அவர் தான் சொன்னார், நீங்கள் நல்ல வேளை போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க, இன்னும் அந்த ரோப்பில் ரோப் காரில் போகிறவங்களாம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓ, நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம்னான்னு ஒரு ஹாப்பியாக திரும்பி வந்துட்டு இருந்தோம்.
குடிக்கலாம் குடிக்கலாம்.
நானு
அந்த வீடை பார்த்தா அந்த வீடை வாங்கு, இந்த வீடை பார்த்தா இந்த வீடை வாங்கு.
டாடி, நீ சொன்னல புது சாதம் வாங்கிட்டு கீழே போய் போயிட்டாங்க.
என்னடா நினச்சிட்டு இருக்க? புளி சாதம் ஃபேவரட் கிட். ஹோட்டல் கூட்டு போய் டிஃபனே வாங்கி தரேன், நான் புளி சாதம் தான் வேணும்ன்றான்.
ஆனா அக்கா, அந்த யூ மாதிரி ஹாப்பி ஃபேஸ் மாதிரி ஏதோ சாக்லேட் ப்ரௌன் கலர்ல இருக்குமே, அது என்னன்னுமா?
ப்ரௌன் கலர்ல ஹாப்பி ஃபேஸ் மாதிரி தெரியலையே.
இல்லம்மா, சாக்கோஸ்.
ஆ, சாக்கோஸ்.
சாக்கோஸ் ஓகே, அது இருக்கும் நினைக்கிறேன்.
Excuse me sir, excuse me sir.
தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ திரும்பவும் போய் சாப்பிட போறோம்.
ம் ம்.
சாக்கோஸ் இல்ல, நீ காலி. வாவே, ஃபுட் எப்படி இருக்கு? ஃபுட் எப்படி இருக்கு?
ஆஸ் ஆஃப் now okay. நான் இந்த ஸ்ப்ரவுட் சாப்பிட்டேன். ஸ்ப்ரவுட் சாப்பிட்டு காலி பண்ணிட்டு அப்புறம் ஒரே தோசை, அதோட அவ்வளோ.
ஸ்ப்ரவுட் சூப்பராக இருக்கு. ம் ஆ, இனிமே தான் நான் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ எங்கே போகிறோம்னா கிளம்பி வீட்டுக்கு போகிறோம். ஓகேவா?
ஏதாச்சும் இருந்தா நம்ம ஏதாச்சும் இருந்தா தாங்க.
ஓகே, சரி, சாப்பிட்டுட்டு போகலாம். Don't worry.
Boom boom beam beam.
Okay, எடுத்துகிட்டு வரேன்.
Yeah,
இந்த one second.
take your time.
ம், போலாமா?
ம்.
அந்த மலை அந்த மலை மேலே ஏதோ கட்டுறாங்க பாரு, அது என்னன்னு தெரியல. யாருக்கா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னமோ கட்டிட்டே இருக்காங்க.
யாருமா?
தெரியலடா தங்க, எனக்கே தெரியல. ரோட் ட்ரிப்னாலே இந்த ரோட்டில் விற்கிறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே போனால் தான் அது ரோட் ட்ரிப். ஸோ வழியில் நிறுத்தியாச்சு வாங்குறதுக்கு.
அம்மா, இதுதான் பெஸ்ட் கிஃப்ட் அவளுக்கு மாங்காய்.
லைன் லைனா வாத்து போகுது, லைன் லைனா.
வாத்து இல்லைம்மா, இது வாத்து இல்லை, கூஸ்.
கூஸ் அந்த பக்கம் எடு.
பாய்.
எடு.
குக்கூஸ் குக்கூஸ்.
கூஸ் இல்லடா, கூஸ்.
Wow, super.
பெரிய கலர்.
வேணாம் வேணாம். இந்த மாதிரி வழியில் பார்க்குற இடத்துலலாம் நிறுத்தி நிறுத்தி போனால் எங்கேருந்து வீடு வந்து சேர்றது? வழியிலே ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி ஸ்டே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு இந்த பிரசாதம்லாம் கொடுத்துட்டு போகலாம், சௌபியை பார்த்துட்டு மாங்காய்லாம் வாங்கியிருந்தாலே அதெல்லாம் கொடுத்துட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு விளாக் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப வர்றது தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் விளாக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.